ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் ஆதார வாதேயம் எனும் தலைப்பில் 82வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் எவர் ஒருவர் மூலாக்னியை சந்திரமண்டலத்தில் பொருத்தி அவளை துதிக்கின்றார்களோ அவர்களுக்கு அன்னை ஆத்மஜோதியாக தோன்றுவாள் என்று இப்பாடலில் குறிப்பிடுகிறார். இதோ அந்த பாடல். என்றும் எழுகின்ற வேரினை எய்தினார் அன்று அது ஆகுவார் தார் குழலாளோடு மண்தரு கங்கை மதியோடு மாதவர் துன்றிய தாரகை ஜோதி நின்றாளே. என்றும் எழுகின்ற வேரினை எய்தினார். இங்கே வேர் என்று கூறப்படுவது மூலாதாரம், என்றும் வளர்ந்தபடி இருக்கின்ற மூலாதாரம். அன்று அது ஆகுவார் தார் குழலாளோடு, அந்த மூலாதாரத்திலிருந்து எழுகின்ற மூலாக்னியோடு பொருந்தி நிற்பவர்களுக்கு அன்னை பராசக்தி அருள் உண்டு. மண்தரு கங்கை மதியோடு மாதவர். இங்கே மதி என்றால் சந்திரமண்டலம், இங்கே கங்கை என்பது வற்றாத நதி, மாதவர் என்றால் தவ யோகிகள். இந்த மூலாக்னியை பொருத்தி இடகலையில் சந்திரமண்டலத்தில் பொருந்தி எவரொருவர் அன்னையை துதிக்கிறார்களோ துன்றிய தாரகை ஜோதி நின்றாளே. அன்னை பராசக்தி சதாசிவனோடு ஆத்ம ஒளியாக அங்கே விளங்குவாள் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் என்றும் எழுகின்ற வேரினை எய்தினார் அன்று அது ஆகுவார் தார் குழலாளோடு மந்தரு கங்கை மதியோடு மாதவர் துன்றிய தாரகை ஜோதி நின்றாளே. என்றும் வளர்ந்தபடி இருக்கின்ற மூலாதாரத்திலிருந்து எழுகின்ற மூலாக்னியோடு பொருந்தி நிற்பவர்களுக்கு அவள் அருள்வாள். இடகலையில் சந்திரமண்டலத்தில் பொருந்தி சதாசிவனோடு ஆத்ம ஒளியாக அங்கே விளங்குவார். யாருக்கு? தவ யோகிகள் மூலாக்னியை பொருத்தி சந்திரமண்டலத்தில் அவளை நினைத்து துதிப்பவர்களுக்கு ஆத்மஜோதியாக அவள் அருளுவாள் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.